இந்திரன் முதலானோர் புகழ்ந்திடும் தொன்மையான சிறப்புடைய இல்லறத்தில் ஒழுகுவோர் சிற்சில தவறுகள் இழைத்தால் அவற்றுக்குப் பரிகாரங்கள் உள்ளன. துறவு மேற்கொண்டோர் தவறு செய்திடில் அதற்கு உய்வு இல்லை. அஃது மலை உச்சியிலிருந்து வழுக்கிக் கீழே விழுவதற்கு ஒப்பாகும் என்று இல்லறத்தின் மேன்மையையும் துறவறத்தின் மேன்மையையும் கூறுகிறார். இச்சிறப்பை உணர்த்தும் பாடலை கச்சியப்பர் இந்திரர் புகழும் தொல்சீர் இல்லறம் புரிந்துள்ளோர்க்கு தத்தமது ஒழுக்கம் தன்னில் தகுமுறை தவறிற்றேனும் சிந்திடும் தீர்வும் உண்டால் செய்தவர்க்குக் கனைய சேரின் உய்ந்திடல் அரிதால் வெற்பின் உச்சியின் தவறலொப்ப என்று பாடுகிறார். தேவர்களும் முனிவர்களும் திருமாலும் பிரம்மனும் மற்ற யாவரும் இல்லாளுடன் இருந்து இல்லறத்தில் வாழும்படி யாவற்றையும் படைத்த சிவபெருமான் தானும் குற்றமற்ற.